சன் டிவியோட ethirneechal thodarkirathu சீரியல்ல சக்தி தாங்கிட்ட இருக்கிற லெட்டர் விவகாரம் பத்தி சொன்னதால ஆடி போயிருக்காரு ஆதி குணசேகரன். அடுத்து என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். ethirneechal thodarkirathu சீரியல்ல ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வந்த வண்ணம் தான் இருக்கு. ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு பிறகு தர்ஷனுக்கும் பார்கவிக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இதை அடுத்து ஜனனி தாங்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை காட்டி மிரட்டி ஆதி குணசேகரனை தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தன் சம்மந்தப்பட்ட பொருட்களை எல்லாம் கேட்டதுக்கு இன்னும் ஒரு வாரத்துல கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஜனனி. அதனால ஒரு வாரம் பொட்டியில அடங்கின பாம்பு போல பம்மியே இருக்காரு ஆதி குணசேகரன். இதை அடுத்து இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடந்தது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். தர்ஷனுக்கும் பார்கவிக்கும் தனி ரூம் கொடுக்க ஆதி குணசேகரன் சம்மதிச்சதால கதிர், ஞானம் இவங்க எல்லாருமே வெளியே தூங்குற நிலை ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ரூமுக்குள் போன தர்ஷனும் பார்கவியும் மனம் விட்டு பேசுறாங்க. தனக்கு செட்டாக டைம் வேணும் அப்படின்னு பார்கவி கேட்டதால தற்போதைக்கு ஃபர்ஸ்ட் நைட் வேணாம் அப்படின்னு ரெண்டு பேருமே முடிவெடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு பேருமே படுத்து தூங்குறாங்க. தங்களை வெளியே படுக்க வச்சுட்டாங்களே அப்படின்ற ஒரு கடுப்புல இருக்கிற கதிர் காலையில தர்ஷன் ரூம் கதவை தட்டி கலாட்டா பண்றாரு. சத்தம் கேட்டு அங்க வர நந்தினி உனக்கு அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு கீழே வர சக்தி கிட்ட நீ என்ன இப்போ பெருசா கண்டுபிடிச்சேன்னு இப்படி அலப்பறை பண்ணிக்கிட்டு திரிகிற அப்படின்னு ஞானம் கேக்குறாரு. அதுக்கு சக்தி அவர்கிட்ட போய் கேளு, நான் என்னத்தை கண்டுபிடிச்சேன், ஏன் அதை பத்தி இன்னும் அவர் என்கிட்ட இதை பத்தி கேட்கல அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் அந்த லெட்டர் விவகாரம் லீக் ஆன விஷயம் தெரிஞ்ச ஆதி குணசேகரன் இத்தனை நாள் மூடி வச்ச ரகசியம் எல்லாம் போச்சே அப்படின்னு இடிஞ்சு போய் இருக்காரு. கதிரும் ஞானமும் சக்தி எதை தான் கண்டுபிடிச்சான் அப்படின்னு தெரியாம குழம்பி போயிருக்காங்க. ஆதி குணசேகரன் ஈஸ்வரிய அட்டாக் பண்ணதுக்கான வீடியோ ஆதாரத்தை பெறதுக்காக சக்தியோட சேர்ந்து கேமராமேன் கெவினோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போட்டு பேசுறாங்க ஜனனி. அந்த வீடியோவை கொடுக்கலன்னா உன் வீட்டுக்கே வந்துருவேன் அப்படின்னு மிரட்டுறாரு சக்தி. இதனால பதறி போற கெவினோட நண்பன் அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்ல, அப்போ நான் அனுப்புற லொகேஷனுக்கு கிளம்பி வா அப்படின்னு சொல்றாங்க. இது அடுத்து என்ன ஆச்சு, சக்தி அந்த வீடியோ ஆதாரத்தை மீட்டாரா, லெட்டர் விவகாரத்தால நடக்க போற ட்விஸ்ட் என்னென்ன இருக்கு அப்படின்றத பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும்.